ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி அந்த கதையை அடுத்த பகுதி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மறக்காமல் நம்ம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் வரும். ஸோ மறக்காமல் நம்ம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் வரும். ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம கதைக்குள்ளே போகலாம். என்ன தான் நம்மளுக்கு ஒரு சில விஷயங்கள் வந்து சரியாக வந்து பயன்படாமல் இருந்தாலும் அந்தந்த விஷயங்களில் அது அது வந்து சரியாக வந்து தெரிஞ்சுக்கிறதுக்கான ஒரு டைம்ங்கிறது இருக்குல்ல, அதை தகுத்து தான் நம்ம வந்து எல்லாத்தையும் வந்து இது பண்ணுற மாதிரி இருக்கும் அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான் நீங்கள் சொல்கிறதெல்லாம். ஏன்னா எப்போதுமே வந்து எல்லா விஷயங்கள்லையும் நம்மளால் வந்து சரியில்லாத விஷயங்கள நம்ம வந்து பேசிக்கிட்டு நம்ம இது பண்ண வேண்டியதில்லை. அதெல்லாம் நம்மளுக்கான ஒரு டைம்ங்கிறது கடந்துக்கிட்டு இருக்குது. அப்பப்போ வந்து அந்தந்த விஷயங்கள்ல நம்மளால் வந்து ஒரு சில விஷயத்தில் வந்து நம்மளால் வந்து இது பண்ணிக்கிட்டு இருக்க முடியாது தான். ஓகே, நாங்கள் சொல்கிறதெல்லாம் கரெக்டு தான். அதெல்லாம் நம்மளுக்கு இல்லை இருக்குங்கிறத தாண்டி அதெல்லாம் வந்து எப்போ எப்போ எந்தெந்த விஷயத்தில் என்னென்ன மாதிரி வந்து புரிஞ்சுக்கணும் புரிஞ்சுக்கக்கூடாது அப்படிங்கிறதுல நீங்களே வந்து பார்த்துக்கிட்டிங்கனாலே போதும். அதை தாண்டி நம்ம யாரும் சில விஷயங்கள் வந்து இது பண்ணிக்கிட்டு இருக்க முடியாது. அதெல்லாம் பார்த்துக்கிட்டு தான் நம்ம வந்து முடிவெடுத்துக்க வேண்டியதுதான் அப்படின்னோடனே, கரெக்டு தான், நான் இல்லைங்கல. ஆனால் அந்த நேரத்தில் அதெல்லாம் வந்து நம்மளுக்கு எப்பப்போ எந்தெந்த விஷயத்தில் வந்து இது பண்ணணும் செய்யணும் அப்படிங்கிறது இருக்குல்ல அப்படின்னோடனே, கரெக்டு தான், நான் இல்லைங்களப்பா. ஆனால் அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம ஒரு சில விஷயங்களை வந்து போகிறதுக்கான டைம்ங்கிறது நம்மளுக்கு இருக்குல்ல அப்படின்னோடனே, கரெக்டு தான், நீங்கள் விடுங்க. அதையெல்லாம் நினச்சி நம்ம வந்து யாரையும் சில விஷயங்களை வந்து கடந்துக்கிட்டு நம்ம இது பண்ண வேண்டியது தான். அதெல்லாம் நம்மளுக்கான ஒரு சில நேரத்தில் வந்து எதையுமே வந்து நம்ம புரிஞ்சுக்கிறோம் புரிஞ்சுக்கல அப்படிங்கிறத தாண்டி அதெல்லாம் சரியான ஒரு இது கிடையாது அப்படிங்கிற மாதிரி தானே இருக்குது அப்படின்னோடனே, அதெல்லாம் நீங்கள் விட்டுட்டு வேலையை பாருங்கள். எதுவுமே நம்மளுக்கு இப்போ இருக்கிற நேரத்தில் எதுக்கும் வந்து எந்த ஒரு விஷயத்துலையுமே நம்ம மற்றவங்கள சார்ந்து எந்த ஒரு விஷயமும் இருந்தோன்னா அதில் வந்து நம்மளுக்கு பிடிக்காத விஷயங்களும் இருக்கும், பிடிச்ச விஷயங்களும் இருக்கும். அதுக்கு தகுந்த மாதிரி தான் நம்ம ஒரு சில விஷயங்களை வந்து ஏற்றுக்கிட்டு போகிற மாதிரி தான் இருக்குது அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், நீங்கள் சொல்கிறதெல்லாம் எனக்கு புரியாமல் இல்லை. ஏன்னா நமக்கு ஒரு விருப்பம் இருக்கும், மற்றவங்களுக்கு ஒரு விருப்பம் இருக்கும். அதெல்லாம் நம்மளுக்கு சரியான ஒரு இதாக இல்லாமல் இருக்கும் அப்படின்னோடனே, கரெக்டு தான், நீங்கள் விட்டுட்டு வேலையை பாருங்கள். அதெல்லாம் நம்ம இப்போ இருக்க நிலமையில எதுவுமே நம்மளுக்கு சரியான ஒரு பக்குவத்துக்கு நம்மளால் வந்து வர முடியாது அப்படிங்கிறப்போ அதையெல்லாம் நம்ம வந்து ஓவர் கம் பண்ணி தான் நம்ம லைஃப்பில் வந்து போயிட்டுருக்க மாதிரி இருக்கணும். அப்படி தான் இருக்க வேண்டியது. அதெல்லாம் சரியில்லாத விஷயங்களோ சரி இருக்க விஷயங்களோ அதெல்லாம் உங்களுக்கு எப்போதுமே வந்து நீங்கள் வந்து புரிச்சு இது பண்ணிக்கிட்டு இருக்க வேண்டியது தான் அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் அதெல்லாம் உண்மை தான் நீ சொல்கிறதெல்லாம். எனக்கு இதுக்கு அப்புறம் வந்து எல்லா இதுலேயுமே வந்து யாரையும் வந்து சரியான ஒரு விஷயங்கள்ல வந்து இதாக இருக்க வேண்டியது தான்.
ஆமாம், அதுக்கான இதுக்கான ஒரு விஷயத்த வந்து இது பண்ணிக்கிட்டு கிடையாது அப்படிங்கிற மாதிரி இது பண்ணோன்னே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான் நீங்கள் சொல்கிறதெல்லாம். எனக்கு சில விஷயங்கள்ல யாருக்கிறதுக்குமே வந்து நம்மளால் இது பண்ண வேண்டியதான் அப்படின்னோடனே, சிலது பிடிக்குதோ பிடிக்கலையோ நம்ம ஒரு சில விஷயங்கள்லாம் அவங்களையெல்லாம் வந்து ஏற்றுக்கிட்டு போயிட்டுருக்கிறதுக்கான இதாக இருக்காது அப்படின்னோடனே, அதெல்லாம் உண்மை தான் நீங்கள் சொல்கிறது. எனக்கு இதுக்கு மேலே வந்து எந்த ஒரு விஷயத்துக்கும் யாரையும் நம்ம வந்து சார்ந்து ஒரு சில விஷயங்களை வந்து இருக்குதோ இல்லையோ அதெல்லாம் நம்ம வந்து பார்த்துக்கிட்டு போயிட்டு இருக்க வேண்டியதுதான் அப்படின்னோடனே, சில சில விஷயங்களில் வந்து நம்ம முடிவெடுக்கிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். அந்த முடிவுகளை வந்து நம்ம கரெக்டான நேரத்தில் எடுத்துட்டோம்னாலே நமக்கு எல்லாமே வந்து சரியாக தான் இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் சொன்னோன்னே தான் அப்படிங்கிறோன்னே, சில விஷயத்தில் வந்து பிடிக்குதா பிடிக்கலையா அப்படிங்கிறத நம்ம தான் வந்து இது பண்ணிக்க வேண்டியது தான் அப்படின்னோடனே.